ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜுக்கு ஜெய். குருவருளால Kaala ragasiyam பதிவேட்டில் வந்து நாம் நவராத்திரியோட திருதி தினத்தோட அந்த திதியோட விசேஷம், அதாவது குரோதி ஆண்டோட புரட்டாசி மாதம் வளர்பிறை திருதியை திதி சனிக்கிழமை கூடிய காலம் அது. அந்த காலத்தோட சில விசேஷங்கள், சில விஷயங்கள் குருவருளால் என்னன்றதை பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு அந்த திருதியை திதி வந்து பாருங்களேன், திரிதினமாக இருக்கும். ஸோ அந்த திரிதினமாக எந்த ஒரு திதியாகட்டும் நட்சத்திரமாகட்டும் வரும்போது அந்த நாளுக்கு வந்து அது அதீதமான பலமானது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் நாம. அதில் அந்த திருதியை திதி வந்து சனிக்கிழமை நவராத்திரியில் மூன்றாம் நாளாக வருது பாருங்களேன். அதில் என்ன ஒரு விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, வாத்தியார் எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்துட்டிங்கன்னா, திரிபங்க நிலை அப்படின்ற ஒரு நிலை ஒன்று உண்டா. அதாவது திரிபங்க நிலைன்றது என்னென்னா, அம்பாள் வந்து அப்படி லேசாக சாய்ந்த கோலத்திலேயே சுவாமி சிவபெருமானை வந்து பூஜிக்கின்ற கோலம் வந்து தான் அந்த திரிபங்க நிலை அப்படின்ற ஒரு விசேஷமான ஒரு நிலையாது. அப்படி அம்பாள் எங்கெல்லாம் இந்த மாதிரி பூஜை பண்ணுற கோலத்தில் இருக்கிறாளோ அங்கெல்லாம் போய் நம்ம வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஒரு விசேஷம். அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ட்டு பார்த்துங்க. ஆனால் கூடுதலாக ஒரு சில விஷயங்களை வந்து வாத்தியார் நமக்கு எடுத்து சொல்கிறார். அதாவது வந்து இந்த மாதிரி அம்பாள் எங்கேனும் பூஜை பண்ணுறாங்கன்னா, அதுலேயும் சனிக்கிழமை அந்த திரிதினமாக வரும்பொழுது சனீஸ்வர மூர்த்தியே ஏதேனும் ஒரு வடிவத்தில் அந்த நவராத்திரி காலத்தில் வந்து என்ன பண்ணுறாராம், அந்த கோயிலில் போய் விசேஷமான பூஜைகளை பண்ணுறாராம். ஸோ இப்போது அந்த மாதிரி அம்பாள் பொதுவாகவே வந்து நிறைய கோயில்களில் அம்பாள் நின்ற கோலத்தில் தான் இருக்கிறதுனால நம்ம வந்து சுவாமியை சனீஸ்வர பகவானை வேண்டிண்டு மோஸ்ட்லி வந்து கோயில்களில் விசேஷமாக அம்பாள் ரொம்ப விசேஷமாக அனுகிரகம் பண்ணக்கூடிய கோயில்களாக இருக்கும் பட்சத்தில் ரொம்ப நல்லது அது. ஏன்னா நவராத்திரி காலம் இல்லையா, அந்த கோயிலெல்லாம் கூட நம்ம போயிட்டு ஏதேனும் விசேஷமான பூஜைகள், ஏதேனும் மீன்ஸ் என்னென்னலாம் பண்ணலாம் பார்த்துட்டிங்கன்னா, அங்கே போயிட்டு திரிசதி அப்படின்ட்டு ஒரு, இப்போ அம்பாள் திரிசதின்ட்டு இருக்கும், லலித சகஸ்ரநாமத்தில் இருக்கும், நிறைய இருக்கும். அப்புறம் அந்த மூக பஞ்சசதி அப்படின்ற இன்னொரு ஒரு விசேஷமான அம்பாளோட ஒரு திதி. அப்புறம் காரைக்கால் அம்மையாரோட அற்புத திருவந்தாதி, இதெல்லாம் இது தமிழில் தான் இருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கும்போது இதை வந்து நாளைக்கு, அதாவது வந்து இந்த வளர்பிறை திருதியை திதியில் நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி அந்த அம்பாள் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் முன்னாடி இதெல்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு பெரிய அனுகிரகம். குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த பெண் பிள்ளைகளை பற்றின சில குறைகள்லாம் இருக்குது அப்படின்ட்டு சில பெற்றோர்களுக்கு கவலை இருக்குமாயின் அந்த கவலைகள் வந்து தீர்வதற்கு ஒரு பெரிய அனுகிரகம் இந்த ஸ்லோகங்கள்லாம் சொல்வதால். ஒன்று, ஃபஸ்ட்டு ஒன்று.
நெக்ஸ்ட் ஒன்று வாத்தியார் என்ன குறிப்பிட்டு சொல்கிறார் பார்த்துட்டாச்சுன்னா, இந்த மாதிரி காலங்களில் வந்து இந்த வலது காலை மடித்து இடது கால் முழங்காலுக்கு மேலே அப்படி வச்சுட்டு கொஞ்ச நேரம், அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலில் நிற்கிற மாதிரி வச்சிங்களேன், கொஞ்ச நேரம் முடிஞ்ச அளவுக்கு, ரொம்ப சிரமப்பட்டு பண்ண வேண்டாம், முடிஞ்சவங்க பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுறதுனால என்னென்னா, நித்தியப்படியே போட்டி பொறாமையோட வாழ்க்கையை ஆரம்பித்து நடத்துகிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மன திண்மை கிடைக்கும். ஏன்னா நிறைய பிரச்சனைகளோடு டெய்லி வாழ்கிறவங்களுக்கு சில நேரங்களில் சோர்ந்து போயிடுவாங்க இல்லையா? அவங்களுக்கு அந்த சோர்வு ஏற்படாமல் இருப்பதற்கு இப்படி ஒரு யோகம் வந்து ரொம்ப பெரிய அனுகிரகம் பண்ணும். அதுக்கு பேர் கூட திரிபாத பங்கஜ யோகம் அப்படின்ட்டு ஒரு யோகத்தையும் வாத்தியார் குறிப்பிட்டு சொல்கிறாரு. இது ஒரு விஷயம். மூன்றாவது நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, இந்த கோயில்களில் நான் இந்த மாதிரி இந்த திதி வந்து திரிதினமாக இருக்குது, ப்ளஸ் வந்து சனிக்கிழமையாக இருக்குது இல்லையா? அப்போது வந்து நாம் என்ன பண்ணலான்னா, கோயில்களில் வந்து நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய மூர்த்திகள், குறிப்பாக நர்த்தன விநாயகர், தண்டாயுதபாணி, தென் அந்த பைரவ பெருமான், அப்புறம் பிரம்மா, விஷ்ணு, அந்த கோஷ்டத்தில் கூட இருப்பாங்க. நீங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா இவங்க இந்த மாதிரி நின்ற கோலத்தில் இருந்து அனுகிரகம் பண்ணக்கூடிய மூர்த்திகள் சுவாமிகளை வந்து எவ்வளோ நேரம் முடியுமோ, குறைஞ்சது வாத்தியார் அதை எப்படி குறிப்பிட்றாருன்னா ஒரு 24 நிமிடங்கள், ஒரு நாழிகை, அது ஒரு நாழிகையாவது நின்ற கோலத்திலே அவங்களுக்கு உரிய ஏதேனும் ஸ்லோகங்கள் சொல்கிறது, ஒரு அர்ச்சனை பண்ணுறது, ஒரு தீப வழிபாடு பண்ணுறது, சம்திங் ஏதேனும் ஒன்று பண்ணலாம். இது என்ன ஒரு விதமான அனுகிரகம்? ஏன்னா ஒன்று ஒரு 20 நிமிஷம் சும்மா கால் கடுக்க நிற்கிறோன்னா ஏதாவது ஒன்று நடக்கணும், கிடைக்கணும் இல்லையா வழக்கம் போல். அப்படி பார்த்துட்டிங்கன்னா இந்த நிறைய வந்து குழப்பங்களான இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது வச்சிங்களேன். அதாவது ஒரு வியாபாரத்தில் அண்டு வீட்டில் ஏதேனும் ஒரு குழப்ப நிலையிலேயே இருக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த காலத்தில், இந்த காலம் வந்து ரொம்ப அபூர்வமானதுங்க. சனிக்கிழமை கூடிய திருதியை வந்து திரிதினமாக வர்றது வந்து நிச்சயமாக அபூர்வமானது. அதனால தான் இது வந்து உங்களுக்கு எடுத்து சொல்கிறது குருவர்களால் ஞாபகப்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணுறதுனால ஒரு நல்ல தெளிவான ஒரு மனநிலை ஏற்படும், ஒரு தெளிவான ஒரு முடிவுகள்லாம் எடுப்பதற்கும் ஒரு பெரிய அனுகிரகம் கிடைக்கும். கூடுதலாக என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதிரி நம்ம நின்று பூஜித்துட்டே 24 நிமிஷமும் நிற்க முடியாதுன்னா ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் நின்று நல்லா பூஜை பண்ணிவிட்டு ஒரு அடுத்த ஒரு 14 நிமிஷம் தொடர்ந்து பிரதட்சணம் அந்த கோயிலில் விதவிதமான பிரதட்சணம் வாத்தியார் சொல்கிறார். நடை பிரதட்சணம், அடிப்பிரதட்சணம், கைகளை கூப்பிய நிலையில் பிரதட்சணம், கைகளை தலைக்கு மேலே வச்சு கூப்பிய நிலையில் பிரதட்சணம், இப்படியெல்லாம் சில விதவிதமான விசேஷமான பிரதட்சணங்கள் பண்ணி அதாவது சுற்றி வருவதால் என்னென்னா நிறைய மனக்குழப்பங்கள்லேருந்து தெளிவு பெறலாம்.
அப்படின்ற ஒரு விஷயத்தையும் குறிப்பிட்டார். இது எல்லாமே வந்து நவராத்திரி கூடிய திருதியை திரிதினம் ப்ளஸ் சனிக்கிழமை இவ்வளோ கால அம்சங்களும் கூடிய வேலையில் தான் இப்படி நமக்கு பலவிதமான அனுகிரகங்கள் கிடைக்குது. அதுலேயும் நீங்கள் குறிப்பாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி காலங்களில் முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மரப்பாத ரக்ஷைன்ட்டு இருக்கும் பாருங்களேன், அது முடிஞ்சால் கூட கொஞ்ச நேரம் அதை மாட்டிண்டு நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதுவும் சில விதமான அனுகிரகங்கள் உண்டு இந்த மாதிரி காலங்களில் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பொதுவாகவே சனீஸ்வர பகவானே நவராத்திரி பூஜையை மேற்கொள்ளக்கூடிய ஒரு விசேஷமான காலம்தான் இந்த திரிபங்கி நிலையில் அனுகிரகம் பண்ணக்கூடிய அம்பாள் அனுகிரகம் பண்ணக்கூடிய கோயில்கள். ப்ளஸ் வந்து அம்பாள் நின்ற மூர்த்தியாக எங்கெங்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் பண்ணுறாரு. இதில் கூடுதலாக சில விஷயத்தை நாம் எடுத்துக்கணும். இது பொதுவாகவே திருதியை ப்ளஸ் திரிதினம் ப்ளஸ் சனிக்கிழமை அண்டு நவராத்திரி இப்படி கூடிய காலங்களில் இதில் இன்னொரு ஒரு விஷயமும் அகஸ்மாத்தாக நம்ம குருவர்களால் சேர்ந்துருக்கு. அதாவது என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, சனீஸ்வர பகவான் வக்ர சஞ்சாரத்திலேயே தானே இருக்கார். இப்போது நீங்கள் அதை பார்த்துட்டுங்களேன், சுவாமி வக்ர சஞ்சாரத்தில் இருக்கிற சமயத்தில் பொதுவாகவே அவரை சார்ந்து இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள், அதில் முக்கியமாக பார்த்துட்டிங்கன்னா அனுஷம் அண்டு பூசம் அண்டு உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஏதேனும் ஒன்று மாற்றி ஒன்று ஒரு குழப்பம், ஒரு பிரச்சனை, ஒரு சங்கடம் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலில் இருப்பாங்க நிச்சயமாக. அது வேறு வழியே கிடையாது. அப்புறம் இந்த கும்பம் அண்டு மீனம் இந்த ராசிக்காரங்களை பார்த்தாச்சுன்னா இன்னும் ரொம்ப அல்டிமேட்டாக இருப்பாங்க. என்னடா வாழ்க்கைன்ற மாதிரி ஒரு வெறுப்புத்தன்மையிலேயே இருப்பாங்க, ரொம்ப ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையில் இருப்பாங்க. இவங்க மட்டும்தான்ட்டு கிடையாது, அவரோட கர்மா நட்சத்திரம் சார்ந்த இந்த புனர்பூசம் அண்டு சுவாதி அண்டு அவிட்டம் இவங்களுக்கும் அதோட சாயலாவது இருக்கும். அவங்களும் ஓரளவுக்கு ஏதேனும் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படி பார்த்துட்டிங்கன்னா சுவாமியோட வக்ர சஞ்சார காலம் இது. ஸோ இந்த காலத்தில் நாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி எல்லாமே கூடி வர காலம், அதாவது திருதியை ப்ளஸ் சனிக்கிழமை எல்லாமே இப்படி வரும் பொழுது நாம் போய் இந்த மாதிரி நின்று நடந்து பூஜைகளை பண்ணிட்டோம்னா நிச்சயமாக இந்த வக்ர சஞ்சாரத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புலேருந்து நிச்சயமாக நம்ம எஸ்கேப் ஆகிடலாம். ஸோ இது அற்புதமான விஷயங்க. அது ரொம்ப பெரிய, நீங்கள் ஒன்றே வேண்டாம், இப்போ சனீஸ்வர பகவானால் சில சங்கடங்கள் பிரச்சனைகள் நேர்வது அப்படின்ற ஒரு ஜாதகத்தை இப்போ பார்க்குறோம் வச்சிங்களேன். அந்த ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ரெமிடி என்ன சொல்கிறேன்னா, காலில் செருப்பை போடாமல் கோயில்களுக்கு டெய்லி நடந்து போங்க, நிறைய பிரதட்சணம் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செருப்பு போடாதீங்க, செருப்பு இல்லாதவங்க செருப்பு வாங்கி கொடுங்க. ஸோ சுவாமி சனீஸ்வர பகவான் இந்த கால்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு காரகத்துவம் வகிக்கிறவர் இல்லையா? அதனால் இந்த மாதிரியே நீங்கள் பண்ணிங்கன்னா சுவாமியோட அந்த கொஞ்சம் கோபத்துலேருந்து நிச்சயமாக தப்பிச்சிக்கலாம் அப்படின்றது தான் மோஸ்ட்லி நாங்கள் ரெமிடி கொடுக்குறோம். அதன்படி பார்த்துட்டா கூட இந்த மாதிரி வாத்தியார் இதை அப்போவே அந்த காலத்துலேயே இவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிருக்கார். அந்த 24 நிமிஷம் நம்ம நின்று நடந்து இப்படி பூஜை பண்ணுறோன்னா சுவாமியோட பரிபூர்ண கிருபா கடாட்சத்தில் இந்த குழப்பமான ஒரு மனநிலையிலேருந்து நம்ம எல்லோரும் சுவாமி அம்பாளோட அனுகிரகாசியால் மீண்டு வெளியில் வரலாம். ஓம்.